வணக்கம் நண்பர்களே, இன்று நம் உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் இயற்கையாக தரக்கூடிய ஒரு சிறிய விதை பற்றி இன்று பார்க்க போகிறோம். அதுதான் ஆளி விதைகள் அல்லது flaxseeds. இந்த சிறிய விதைகள் நம்மை நோயற்ற வாழ்விற்கு அழைத்து செல்லும் அதிசய சக்தி கொண்டவை என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இன்றைய வீடியோவில் ஆளி விதைகளின் அற்புத நன்மைகள், அதை எப்படி சாப்பிடலாம், எப்போது சாப்பிடலாம் என்பதை விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆளி விதைகள் என்பவை லினம் இசிட்டா டிசிமம் என்ற தாவரத்திலிருந்து பெறப்படும் சிறிய கொட்டை சுவையுடைய விதைகளாகும். இவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயிரிடப்பட்டு வருகின்றன. தமிழ் கலாச்சாரத்தில் ஆளி விதைகள் பாரம்பரிய உணவு வகையிலும் மருத்துவத்திலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவை முக்கியமாக பழுப்பு மற்றும் தங்க நிறத்தில் கிடைக்கின்றன. இரண்டும் ஒரே மாதிரியான ஊட்டச்சத்து மதிப்பு கொண்டவை. உங்கள் உடலால் உற்பத்தி செய்ய முடியாத அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் செழுமையான உள்ளடக்கம் இவற்றை தனித்துவமாக்குகிறது. முழு விதைகளை விட பொடியாக்கப்பட்ட ஆளி விதைகள் எளிதில் செரிக்கப்படுகின்றன. இதனால் அவற்றின் நன்மைகள் நன்கு உறிஞ்சப்படுகின்றன. வறுத்து பொடியாக்கி அல்லது எண்ணெயாக மாற்றப்பட்டாலும் இந்த விதைகள் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையை மேம்படுத்த இயற்கையான வழியை வழங்குகின்றன. ஆளி விதைகள் ஊட்டச்சத்துக்களின் செல்வம் என்றும் சொல்லலாம். ஆளி விதைகளை ஊட்டச்சத்து களஞ்சியமாக கருதலாம். ஒரு தேக்கரண்டி சுமார் 10 கிராம் ஆளி விதைகளில் உள்ள ஊட்டச்சத்துக்களை பார்ப்போம். நார்ச்சத்து 2.8 கிராம் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் 1.8 கிராம் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. புரதம் 1.3 கிராம் தசைகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. லிக்னான்கள் 0.3 கிராம் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டது. கலோரிகள் 55 கலோரிகள் ஆற்றலை வழங்குகிறது. இந்த விதைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், ALA alpha linoleic அமிலம், நார்ச்சத்து மற்றும் லிக்னான்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை உங்களுக்கு உடலுக்கு அத்தியாவசியமானவை மற்றும் பல நோய்களை தடுக்க உதவுகின்றன. ஆளி விதைகளை உங்கள் உணவில் சேர்ப்பது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு எளிய வழியாகும். ஆளி விதைகளின் நன்மைகளை பார்க்கும்போது முதலாக வருவது இதய ஆரோக்கியம். ஆளி விதைகளில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், குறிப்பாக ALA alpha linoleic acid, இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியமானவை. இவை உடலில் அழற்சியை குறைக்க உதவுகின்றன. இது இதய நோய்களின் முக்கிய காரணமாகும். ALA இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இரத்த நாளங்களின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆளி விதைகளில் உள்ள நார்ச்சத்து LDL கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. இது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது.
HDL என்ற நல்ல கொலஸ்ட்ராலை அளவை உயர்த்துவதற்கும் இது பங்களிக்கிறது. உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க ஆளி விதைகளை உணவில் சேர்ப்பது ஒரு இயற்கையான வழியாகும். செரிமான ஆரோக்கியத்திற்கு ஆளி விதைகளில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாகும். இது மலச்சிக்கலை தடுக்கிறது மற்றும் மலத்தை மென்மையாக்கி குடல் இயக்கத்தை சீராக்க உதவுகிறது. ஆரோக்கியமான செரிமான மண்டலம் உங்கள் உடலில் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. நார்ச்சத்து குடலில் உள்ள நன்மை செய்யும் பாக்டீரியாக்களுக்கு உணவாக செயல்படுகிறது. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது செரிமான நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. ஆளி விதைகளை தொடர்ந்து உட்கொள்வது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு எளிய வழியாகும். நீரிழிவு நோய் ஆரோக்கியத்திற்கு ஆளி விதைகள் நீரிழிவு நோயை நிர்வகிக்க உதவும் இயற்கையான உணவாகும். இவற்றில் உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் ஆளி விதைகளில் உள்ள லிக்னான்கள் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்த உதவுகின்றன. நீரிழிவு நோயை நிர்வகிக்க உங்கள் உணவில் ஆளி விதைகளை சேர்ப்பது ஒரு எளிய மற்றும் பயனுள்ள வழியாகும். எடை இழப்பிற்கு ஆளி விதைகளில் உள்ள நார்ச்சத்து உங்களுக்கு நீண்ட நேரம் நிறைவு உணர்வை அளிக்கிறது. இது அதிகமாக உணவு உட்கொள்வதை தடுக்கிறது. இது உங்கள் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஒரு சிறிய அளவு ஆளி விதைகளை உங்கள் உணவில் சேர்ப்பது உங்கள் பசியை கட்டுப்படுத்த உதவும். ஆளி விதைகளில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உங்கள் உடலில் கொழுப்பு மாற்றத்தை மேம்படுத்த உதவுகின்றன. இது உங்கள் உடல் எடையை ஆரோக்கியமாக பராமரிக்க உதவுகிறது. ஆளி விதைகளை உங்கள் உணவில் சேர்ப்பது உங்கள் எடை இழப்புக்கு முயற்சிகளுக்கு இயற்கையான ஆதரவை வழங்கும். புற்றுநோய் தடுப்பில் ஆளி விதைகள். ஆளி விதைகள் உள்ள லிக்னான்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி கேன்சர் பண்புகளை கொண்டவை. இவை மார்பக புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் போன்றவற்றின் அபாயத்தை குறைக்க உதவலாம். ஆளி விதைகளை உங்கள் உணவில் சேர்ப்பது புற்றுநோய் தடுப்புக்கு ஒரு இயற்கையான வழியாகும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு ஆளி விதைகளில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் தோலில் உள்ள அழற்சியை குறைக்க உதவுகின்றன. இது முகப்பரு மற்றும் எக்ஸிமா போன்ற தோல் பிரச்சனைகளை நிர்வகிக்க உதவுகிறது. இவை உங்கள் தோலை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. ஆளி விதைகளில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன மற்றும் முடி உதிர்வை குறைக்கின்றன. ஆளி விதை எண்ணெயை உங்கள் முடி பராமரிப்பு வழக்கத்தில் சேர்ப்பது உங்கள் முடியை வலுவாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவும். மூளை மற்றும் ஹார்மோன் சமநிலை. ஆளி விதையில் உள்ள லிக்னான்கள் என்ற இயற்கை ஹார்மோன் கூறுகள் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகும். இவை ஹார்மோன் சமநிலையை வைத்திருக்கும். மேலும் மூளைக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலங்களை வழங்கி நினைவாற்றலை மேம்படுத்துகின்றன. ஆளி விதைகளை நீங்கள் வறுத்து தூளாக அரைத்து கொள்ளலாம். அந்த தூளை வெறும் வயிற்றில் காலையில் வெந்நீருடன் எடுத்துக்கொள்ளலாம். தயிரிலும் கலந்து சாப்பிடலாம். சப்பாத்தி மாவில், தோசை மாவிலும் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 டீஸ்பூன் போதும். அதற்கு மேலாக எடுத்தால் சிலருக்கு வயிற்று உபாதை ஏற்படலாம். எனவே அளவாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆளி விதைகள் பொதுவாக பாதுகாப்பானது என்றாலும் சில முன்னெச்சரிக்கைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிக அளவு உட்கொள்வது வயிற்று உப்புசம் அல்லது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தலாம். ஆளி விதைகளை எப்போதும் தண்ணீருடன் உட்கொள்ளுங்கள், ஏனெனில் இவை நிறைய நார்ச்சத்து கொண்டவை. மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் ஆளி விதைகளை உணவில் சேர்ப்பதற்கு முன் மருத்துவரை அணுகவும். நண்பர்களே, இயற்கை நமக்கு தந்துள்ள இந்த சிறிய ஆளி விதைகள் நம் உடலுக்கு முழு பாதுகாப்பு கவசம் மாதிரி. இதனால் தினமும் சிறிதளவு சேர்த்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம், தோல் ஜொலிப்பு, மன அமைதி அனைத்தும் உங்களிடம் இருக்கும். நன்றி நண்பர்களே, மற்றுமொரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள், நலமாக இருங்கள். வணக்கம்.